போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தாயினும் இறங்கி எந்தனை வந்தருள் அண்டவன் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துள நேயமோடருதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அச்சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினொன்று வியாழக்கிழமை, மறைநிலா மாலை ஆறே முக்கால் மணி வரை, பூராடம் விண்மீன் இரவு ஏழேகால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி பதினாறாவது திருக்குறள். முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. வாசம் மலர் மல்கு மலையான் மகளோடும் பூசும் சிடு சுடு நீரு புனைந்தான் விரிகொன்றை ஈசன் என உள்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமையாழ்வார் நல்லம் நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாகிய ஆலங்குடி, இரண்டாம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்குவான் இழிந்த கங்கை சேடறிந்த சடையானை தேவர் கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தை கேடிலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிவேசி மடவார்வை வளைகள் கொள்ளும் காடவனை கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. கூடி நான் உமையோரு உமையாலோரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேயவன் காடனார் அடைய அடியே அடை நெஞ்சமே. தோடார் மலர் தூய் தொழுந்தொண்டர்கள் சொல்லீர் சேடார் குழற்கே இளையோடுடனாகி ஈடாயிரும்பூலை இடம் கொண்ட ஈசன் காடார்கடு வேடுவனான கருத்தே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, கருவிலி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஆற்றவும் அவளத்து எழுந்தாது நீர் தோற்றும் தீயொடு நீர் நிலம் தூவெளி காற்றுமாகி நின்றான் தன் கருவிழி கூற்றம் காய்ந்தவன் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரணேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் ஐம்பத்தாறு. பிரிது நோய் தன்னோய் போன்று போற்றானேல் பெரிது நூல் அரிதின் நோர்ந்துணர்ந்த அறிவினாலுண்டோ ஆவது என்றமையான் அரைதரு சராசரம் எவைக்கும் சிறிது மோர் துயரம் மறவியுற்றேனும் செய்யுமே மெய்யுணர்வு அடைவான் மறுவரு துறவை பொன் செய்வாணிகர் போல் வருந்தினாள்தோறும் வளர்ப்பவனே. அந்தாதி நடலை வாழ்வாள் நாளும் சுழன்றிட கடவதாகிய புன்னெறி கடந்து நின் சுடர்மிகுதாள்கள் சூடிய நாளும் தொடரும் நட்பணி தொண்டருள் சேர்த்திடே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கிறோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. போற்றியோம் நம சிவாய. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், தொண்டு, பணி ஆகியவற்றில் தொடர்புடைய அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பூர் குமரன், லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோர் பிறந்த இந்நாளில் பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் நந்தினியின் அக்கா மகன் தமிழரசன், செண்பகத்தின் அக்கா மகள் மைதிலியின் தோழி, தீபாவின் தோழி புவனேஸ்வரி, நித்யாவின் அக்கா ரேவதி, புவனேஸ்வரியின் மாமா ஏஞ்சல் பிரின்சியின் அம்மா மேரி ஜெயசீலி, அத்தை டெய்சி, மோனிசாவின் உறவினர் காசிராசன், வணிகவியல் பத்மபிரியாவின் அம்மா பிரேம்குமாரின் தங்கை ஆகியோரும் மணநாள் காணும் பூசாவின் அண்ணா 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 அண்ணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் மார்கழி வைகறை வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.